நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல.
முஸ்லிம் விவாக மற்றும் விவாகரத்து சட்டம் தொடர்பான நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் கருத்துக்கு நேற்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அதற்கு பதில் வழங்கியிருந்தார். இதன்போது சபையில் அமைதியின்மை ஏற்பட்டது. இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல. අහිංස දරුව කොහමද බැඳලා දෙන්නේ? අවුරුදු අට අවුරුදු නවය බබාලාව. ඒගොල්ලෝ හිතනවාද? ඒගොල්ලෝ දන්නවද හෙට උදේ වෙනකොට ඒගොල්ලෝට පන්සලේ යන්න බෑ කියලා?
ගරු ගරු මන්ත්‍රීතුමනි, අපි
ඒ නිසා සිංහලෙන් නම දාලා තියෙන්නේ හිස් ෆුල්ලා කියලා. ඒ කියන්නේ ඔළුව නෑ. ඔළුව එක තියෙන එක හිස් ෆුල්. ඒ කියන්නේ සම්පූර්ණම ඒක හිස් කියලා පොයින්ට් බෝඩ් දෙන්න බෑ.
ගරු ගරු මන්ත්‍රීතුමනි, මේ මේ
ඔයාට කොහමද පොයින්ට් බෝඩ් වඩිනවා
ගරු නිසාම් කාර්ය
දිගින් දිගටම අනිත් මන්ත්‍රීවරුන්ගේ වරප්‍රසාදය කඩවිද විදියට මෙතුමා කතා කරොත් ඒ නව කතාව නවත්තන ලෙස ඉල්ලා සිටිනවා.
ඔබතුමා විෂයට අදාළව කතා කරන්න.
ඉන්නවා. මං දැන් කියන්නේ මේ රට එකම රටක්. මේ රටේ ඉන්න මිනිසුන්ට අවුරුදු නවය අවුරුදු අට බබා බැඳලා දෙන්න බෑ. ඒක වැරදි. ඒක ප්‍රභාකරන් කිව්වොත් වැරදි, මම කිව්වොත් වැරදි, මේ ඒකඩි කිව්වොත් වැරදි. ඒ කොහමද හෙට උදේ යනකොට හිතලා බලන්න අපේ දරුව ගිහිල්ලා අවුරුදු නවය බබාව එක්කෙනෙකුට බැඳලා දීලා හෙට උදේ වෙනකොට එයාට පන්සල යන්න ස්කූල් යන්න බැරි නම් කොච්චර වැරදි කියන්නකෝ.
ගරු සභානායකතුමා.
ඒක සම්පූර්ණම වැරදි. ඒක කවුරුන් මෙයා නෙවෙයි මාව මරලා දැම්මොත් සල්රාන් වගේ මගේ ගෙදරට ඇවිල්ලා බෝම්බේ දැම්මොත් වැරදි නම් වැරදි. ඒක මං ඒකෙන් ඉවර කරනවා. මම අපි බලමු එක්දාස් නවසිය අසූ තුනේ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எங்களுடைய இனக்கலவரம் உருவாகிறது. அப்போது இருந்த காலத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து எங்களுடைய இனம் சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது. எங்களுடைய உயிர், எங்களுடைய உடல் உறவுகள் வெட்டி கொலை செய்யப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் கூட என்னுடைய தேசிய தலைவன் இவர்களை சொல்லியிருக்கிறார், உங்களுடைய உடைமைகளுடன் வெளியேறுங்கள். உடைமைகளை எடுக்க வேண்டாம்னு சொல்லவில்லை. ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம், உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன பிரபாகரின் வரலாறு இது. நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை. ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் வெட்டி வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள். உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார். சூர்பனகை மூக்கறுக்கப்பட்ட வரலாறு. ராம் தம்பி இளங்குமரன் சொல்லியிருக்கிறார், சர்வதேச விசாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று. கவலை என்னவென்றால் என்னுடைய யாழ்ப்பாண சமூகம், எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காக என்றால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில். ஆனால் தாய் செல் அடிபட்டு இறந்தா பிறகு இல்லையான் மொய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாலை அருந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் இன்று பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன். அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சையால் மூன்று மாதத்திலே நான் பாராளுமன்றத்தில் வந்திருக்கிறேன். ஆகவே
மட்டக்களப்பு மாவட்டத்தின் செங்கலடி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட கரடினாறு பகுதியில் உள்ள பாடசாலையில் உணவு ஒவ்வாமையினால் பாதிக்கப்பட்ட ஐம்பத்தி நான்கு மாணவர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்று காலை மட்டக்களப்பு செங்கலடி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட கரடினாறு மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்ற மாணவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். கரடினாறு மகா வித்தியாலயத்தில் உள்ள சிற்றுண்டி சாலையில் காலை உணவு வாங்கிக் கொண்ட மாணவர்களே இவ்வாறு சுகவீனத்திற்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது முப்பத்தி இரண்டு ஆண்கள் இருபத்தி இரண்டு பெண்கள் அடங்கலாக ஐம்பத்தி நான்கு மாணவர்கள் உணவு ஒவ்வாமையினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கரடினார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிலர் மேலதிக சிகிச்சைகளுக்காக செங்கலடி வைத்தியசாலைக்கும் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் கரடினாறு போலீசார் மற்றும் செங்கலடி சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்கள் மட்டக்களப்பு மேற்கு வலய கல்வி அதிகாரிகளினால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி அன்னலிங்கம் பிரேமசங்கர் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவியேற்றுள்ளார். கண்டி மேல் நீதிபதி சுமுது பிரேமச்சந்திரா, கொழும்பு வர்த்தக மேல் நீதிமன்ற நீதிபதி கே பிரியந்த பெர்னாண்டோ மற்றும் திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி அன்னலிங்கம் பிரேமசங்கர் ஆகிய மூவரும் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். யாழ்ப்பாணம், வவுனியா, திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் நீதவான், மாவட்ட நீதிபதி மற்றும் மேல் நீதிமன்ற நீதிபதியாக அன்னலிங்கம் பிரேமசங்கர் சுமார் இருபத்தெட்டு ஆண்டுகள் நீதி சேவையில் கடமையாற்றியுள்ளார். இலங்கையில் இயங்கிய பட்டலந்தை சித்திரவதை கூடம் தொடர்பில் நீதி நிலைநாட்டப்படுவதை உறுதி செய்வதற்கு அரசாங்கத்தை தலையிடுமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே முன்னிலை சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் குமார் குணரட்னம் குறித்த விடயத்தை வலியுறுத்தியுள்ளார். மேலும் ரணில் விக்ரமசிங்க மாத்திரமல்லாது இந்த சட்டவிரோத வதைக்கூடத்துடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகள் என சகலரையும் சட்டத்தின் முன்னிறுத்தி நீதி நிலைநாட்டுவதற்கான பின்னணியொன்றை தற்போதைய அரசாங்கம் உருவாக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அல் ஜசீராண்ட கேள்விக்கு ரணில் விக்ரமசிங்க எந்த மாதிரி பதில் சொன்னது என்றால், அவர் சொன்னது இந்த ரிப்போர்ட், இந்த பட்டலந்த கமிஷன் ரிப்போர்ட் வந்து இது பாராளுமன்றத்துக்கு கொண்டு வர இல்லை, அதனால இந்த இந்த ரிப்போர்ட்டில் உள்ள கருத்துகள் எனக்கு உண்மையான ஒரு ரிப்போர்ட் உண்டு ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுதான் இவருடைய கருத்து. அதே மாதிரி சந்திரிகாவும் இதை வச்சு தன் ரணில் விக்ரமசிங்க எந்த மாதிரி அவரை எந்த மாதிரி அவரை தன்னுடைய அரசியல் எதிரியாக நினைச்சு அவரை எப்படி அவரை கண்ட்ரோல் பண்ண வேண்டும் என்ற காரணத்துக்கு ஒழிய அதுக்கு அப்பால உண்மையான நடவடிக்கைகள் எடுக்கல. என்ன அனுர திசாநாயக்க ஜனாதிபதி மற்றும் அவங்களுடைய அரசாங்கம் என்பிபி அரசாங்கமும் அதே வழியில் போய் கொண்டு இருக்கு அதே வழியில் போய் கொண்டு இருக்கு. நடந்த வடக்கில் நடந்த தாக்குதல், தெற்கில் நடந்த தாக்குதலுக்கு அந்த ஜனநாயக விரோதமான நடவடிக்கை, அந்த ஜனநாயக விரோதமான திட்டம் இன்னமும் நட நடைபெற்று கொண்டு இருக்கு. இந்த பட்டலந்த கமிஷன் ரிப்போர்ட் வெளியெடுத்து இதில் இதில் இருக்கிற உண்மையான கருத்தை மக்கள் மத்தியில் வச்சு இது பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து இதை வெளியெடுக்க வேண்டும். பட் அதே நேரத்தில் இந்த இது பட்டலந்த வந்து ஒரே ஒரு உதாரணம் மாத்திரம்தான். இது மாதிரி ஆயிரக்கணக்கான சிறைகள் இலங்கை மூ இந்த மாதிரி நடவடிக்கைகள் இலங்கை பூரா நடந்திருக்கு. அது எழுபத் எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்திருக்கு. இந்த வடக்கில் இந்த இந்த கடந்த முப்பது வருஷம் பூரா இந்த யுத்தத்திலையும் இது நடந்திருக்கு. அதனால இந்த கருத்துக்கள் வெளியெடுக்கணும். இந்த கருத்துக்கள் வெளியெடுத்து இந்த மாதிரி நடவடிக்கைகள் இனி வராமல் இருக்கக்கூடிய நிலைமை உருவாக்கணும். அதுக்கான திட்டங்கள் எடுக்கணும், அதுக்கான சட்டங்கள் கொண்டு வரணும், அதுக்கு தைரியம் வரணும். அதுக்கு நாங்கள் எதுவும் முன்னிலை சோசியலிச கட்சியின் அடிப்படையில் மற்ற எல்லாரும் இந்த முற்போக்கான மக்களோடு சேர்ந்து நாங்கள் இதுக்கான போராட்டத்தை நெடுகலும் எடுத்துக்கொண்டு போவது தயாராக இருக்கிறோம்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் வைத்தியர் ஒருவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்ட போதும் கடந்த இரண்டு வருடங்களாக இடமாற்றம் பெற்று செல்லாமல் தொடர்ந்தும் அங்கேயே பணியாற்றுவதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ramanathan archuna தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். குறித்த வைத்தியர் செல்வாக்கை பயன்படுத்தி இடமாற்றம் பெற்று செல்லாமல் இருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இதன்போது சுட்டிக்காட்டினார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வைத்தியர் கன்சல்ட் ஆக்டிங் கன்சல்டன்ட் ஒருவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எஸ்ஆர் லிஸ்டிலே கஸ்தூரி தங்கராஜா எனப்படுகின்ற வைத்தியர் அவர் அவருடைய அனுமதி வழங்கப்பட்டு அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த வைத்தியசாலையிலே நான் எம்எஸ் ஆக இருக்கும்போது அவருடைய இடமாற்றம் எங்களுடைய director general health services Asela Gunawardena சாருடைய கடிதத்தின் அடிப்படையிலே நான் அவருடைய இடமாற்றத்தை செய்திருந்தேன். ஆனால் அவருடைய சகோதரர் ஜிஎம்ஓஏ எனப்படுகின்ற இப்போது ஆண்டுக்கும் பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு ஒரு தொழிற்சங்கத்தினுடைய கன்சல்டன்ட் கன்சல்டன்ட் டிரான்ஸ்போர்ட்டினுடைய நொதர்ன் ப்ரொவின்ஸ் மெம்பர், அதன் காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அடி அடிக்கப்பட்ட கடிதத்துக்கும் அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் அடித்த கடிதத்துக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தற்போது கூட டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீஸ் அனு அசேல குணவர்த்தன சாருடைய கடிதம் சாவச்சேரி வைத்தியசாலைக்கு போயிருக்கிறது. அப்போதும் அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்படாமல் திட்டமிட்ட ரீதியிலே கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் வைத்தியசாலை அவரோட பீடியா ஆக்டிங் பீடியாட்டிக் கன்சல்டன்ட் கிட்ட திட்டமிட்ட ரீதியிலே ரெண்டு வருடங்கள் வைத்தியசாலைக்கு போகாமல் அதன் மூலம் சாவச்சேரி சமூகம் மட்டுமல்ல மன்னாரிலே கூட அவருடைய டிரான்ஸ்ஃபர் ஆகவே மன்னாருடைய பீடியாட்ரிக் கன்சல்டன்ட் இல்லை. ஆகவே எங்களுடைய மதிப்புக்குரிய சுகாதார அமைச்சரிடம் நான் கேட்டுக்கொள்வது என்ன என்னவென்பதை ඉවර කරනවා.
ගරු මන්ත්‍රීතුමා ගරු ගරු මන්ත්‍රීතුමා මේ මේ ඔබතුමා ලබා දීලා තියෙන ලිපට අනුව කියවන්නකෝ.
ඒක ඒකමයි ඒකමයි කියන්නේ කතානායකතුමා, වෙන එකක් කියන්නේ නැහැ.
නෑ නෑ නෑ. ඒකනේ මට.
ඒ නිසා මම අහනවා මේ අපේ කරුණාකරලා අපේ හොනරබල් හෙල්ත් මිනිස්ටර් ඩොක්ටර් නලින්ද ජයතිස්සට අපිට අයි එයාව ට්‍රාන්ස්ෆර් කරන්න ඔබතුමාලාගේ ඩිරෙක්ටර් ජෙනරල් හෙල්ත් සර්විස් ලියුමක් දාලත් අද වෙනකන් ට්‍රාන්ස්ෆර් කරලා නැහැ. එතකොට எங்களுடைய மதிப்புக்குரிய மன்னார் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கூட சொல்லியிருந்தார், மன்னாரிலே குழந்தைகளுடைய பீடியாட்ரிக் கன்சல்டன்ட் இல்லை என்று. ஆகவே இந்த கடிதத்தின் மூலம் மூன்று கடிதத்தையும் நான் தங்களுக்கு அனுமதித்திருக்கிறேன். தயவு செய்து அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய வேலையை செய்யணும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மருந்துகள், அத்தியாவசிய பொருட்கள் மீதான வட்வரியை நீக்க கோரியும் பயங்கரவாத தடை சட்டத்தினை நிறுத்தக் கோரியும் இன்று கையெழுத்து பெறும் நடவடிக்கை யாழ் மத்திய பேருந்து நிலையத்திற்கு முன்பாக நடைபெற்றது. கையெழுத்து பெறும் நடவடிக்கை மக்கள் பேரவை இயக்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. இதில் மக்கள் பேரவை இயக்கத்தின் உறுப்பினர்களான வசந்த முதலியே, ராஜ்குமார் ரஜீவ்காந்த், அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஒருங்கிணைப்பாளர் மதுசன், பௌத்த தேரர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், சிவில் சமூகத்தினர், மக்கள் பேரவை இயக்கத்தின் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் இன்றைய தினம் கையெழுத்திட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உங்களுக்கு தெரியும், கடந்த நாற்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக இலங்கையில் இருக்கின்ற ஒரு மோசமான அடக்குமுறை சட்டமாக பயங்கரவாத தடை சட்டம் இருக்கின்றது. பல அப்பாவிகள் எந்த குற்றமும் இழைக்காமல் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மிக நீண்ட காலம் தடுத்து வைக்கப்பட்ட வரலாறுகள் எல்லாம் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாது ஈஸ்டர் தாக்குதலுக்கு பிற்பாடு பல முஸ்லீம் மக்களும் இதில் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக தமிழர்கள் மிக மோசமாக இந்த சட்டத்தினூடாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள். எனவே இந்த சட்டத்தில் ஒரு நபருக்கு வழங்க வேண்டிய அடிப்படை மனித உரிமைகளை கூட இந்த சட்டம் வழங்குவதில்லை. தனக்கான ஒரு சட்டத்தரணியை கூட எடுத்துக்கொள்ள முடியாத நிலை இந்த சட்டத்தில் இருக்கின்றது. குறிப்பாக பாதுகாப்பு தரப்பைச் சேர்ந்தவர்கள் ஒரு கையெழுத்தினூடாக தொண்ணூறு நாட்கள் வரை தடுத்து வைத்து அதன் பிற்பாடு தொடர்ச்சியாக எத்தனை வருடம் வேண்டுமென்றாலும் தடுத்து வைக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சட்டம் இருக்கின்றது. ஒரு தடுத்து வைத்திருப்பவருக்கான அடிப்படை விடயமாக இருக்கக்கூடிய அவர் தரப்பு நியாயங்களை சொல்ல எந்த விதமான இடமும் இல்லாத ஒரு சட்டமாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் இருக்கின்றது. இந்த சட்டத்தில் இதற்கு மேலும் யாரும் பாதிப்படையக்கூடாது என்பதற்காக இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கோம். உங்களுக்கு தெரியும், ஜேவிபி அரசாங்கம் இந்த ஆட்சியை கைப்பற்ற முன்னர் எங்களோடு சேர்ந்து இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருந்தார்கள். இன்று ஆட்சிக்கு வந்து எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது? அவர்கள் கொடுத்த வாக்குறுதி எங்கே? அவர்கள் இந்த அரச சபையை அலங்கரிக்க முன்னர் நாங்கள் இந்த சட்டத்தை நீக்குவோம் என்று அனைவருக்கும் உறுதிமொழி அளித்திருந்தார்கள். ஆனால் இன்று வரை நீக்கவில்லை. எனவே மக்களினுடைய ஒரு பிரதான கோரிக்கையாக இந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பது இருக்கின்றது. அதன் அடிப்படையில் நாங்கள் இன்று இங்கு தொடர்ச்சியாக பல இடங்களில் பெற்ற கையெழுத்துக்கள் போல் இன்று யாழ்ப்பாணத்திலும் கையெழுத்துக்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம்.